நான் நம்பும் நம்பிக்கை நூறு சதவீதம் இயேசுவே உந்தன் வார்த்தையின் மீது. நான் நம்பும் நம்பிக்கை நூறு சதவீதம் இயேசுவே உந்தன் வார்த்தையின் மீது. அசைக்கப்படுவதில்லை, நான் நொறுக்கப்படுவதில்லை. இயேசு என் படகிலே பயணம் செய்யும் போது, உலகத்தை படைத்தவர் என்னில் இருக்கும்போது, அசைக்கப்படுவதில்லை, நான் நொறுக்கப்படுவதில்லை. இயேசு என் படகிலே பயணம் செய்யும் போது, உலகத்தை படைத்தவர் என்னில் இருக்கும்போது, நான் நம்பும் நம்பிக்கை நூறு சதவீதம். நீதானையா என் வாழ்க்கையும் ஆதாரமும் அஸ்திபாரமும். நீதானையா என் வாழ்க்கையும் ஆதாரமும் அஸ்திபாரமும். அசைக்கப்படுவதில்லை, நான் நொறுக்கப்படுவதில்லை. இயேசு என் படகிலே பயணம் செய்யும் போது, உலகத்தை படைத்தவர் என்னில் இருக்கும்போது, அசைக்கப்படுவதில்லை, நான் நொறுக்கப்படுவதில்லை. இயேசு என் படகிலே பயணம் செய்யும் போது, உலகத்தை படைத்தவர் என்னில் இருக்கும்போது, நான் நம்பும் நம்பிக்கை நூறு சதவீதம் இயேசுவே உந்தன் வார்த்தையின் மீது. சேராத ஒளியில் வாசம் செய்பவர் என்னில் இருக்கிறார், என்ன ஆனந்தம். சேராத ஒளியில் வாசம் செய்பவர் என்னில் இருக்கிறார், என்ன ஆனந்தம். அசைக்கப்படுவதில்லை, நான் நொறுக்கப்படுவதில்லை. இயேசு என் படகிலே பயணம் செய்யும் போது, உலகத்தை படைத்தவர் என்னில் இருக்கும்போது, அசைக்கப்படுவதில்லை, நான் நொறுக்கப்படுவதில்லை. இயேசு என் படகிலே பயணம் செய்யும் போது, உலகத்தை படைத்தவர் என்னில் இருக்கும்போது, நான் நம்பும் நம்பிக்கை நூறு சதவீதம் இயேசுவே உந்தன் வார்த்தையின் மீது. நன்மை செய்கிறார், நடத்தி வருகிறார், சோர்ந்து போன நேரம் தூக்கி சுமக்கிறார். நன்மை செய்கிறார், நடத்தி வருகிறார், சோர்ந்து போன நேரம் தூக்கி சுமக்கிறார். அசைக்கப்படுவதில்லை, நான் நொறுக்கப்படுவதில்லை. இயேசு என் படகிலே பயணம் செய்யும் போது, உலகத்தை படைத்தவர் என்னில் இருக்கும்போது, அசைக்கப்படுவதில்லை, நான் நொறுக்கப்படுவதில்லை. இயேசு என் படகிலே பயணம் செய்யும் போது, உலகத்தை படைத்தவர் என்னில் இருக்கும்போது, நான் நம்பும் நம்பிக்கை நூறு சதவீதம் இயேசுவே உந்தன் வார்த்தையின் மீது. பாதாளமும் பாவசாபமும் அண்டிடாமலே பாதுகாக்கிறார். பாதாளமும் பாவசாபமும் அண்டிடாமலே பாதுகாக்கிறார். அசைக்கப்படுவதில்லை, நான் நொறுக்கப்படுவதில்லை. இயேசு என் படகிலே பயணம் செய்யும் போது, உலகத்தை படைத்தவர் என்னில் இருக்கும்போது, அசைக்கப்படுவதில்லை, நான் நொறுக்கப்படுவதில்லை. இயேசு என் படகிலே பயணம் செய்யும் போது, உலகத்தை படைத்தவர் என்னில் இருக்கும்போது, நான் நம்பும் நம்பிக்கை நூறு சதவீதம் இயேசுவே உந்தன் வார்த்தையின் மீது.